வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக ஒரு இஞ்சி டீ எப்படி பண்ணுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான நல்ல ஓமம் போட்டு எப்படி வந்து இஞ்சி டீ பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக பண்ணிடலாம், வாங்க பார்க்கலாம். இது வந்து பால் இல்லாமல் பண்ணுறது. ரெண்டு கிளாஸ் தண்ணி, இஞ்சி பாருங்க இந்த அளவு தட்டி போட்டிருக்கிறேன். இஞ்சி வந்து எப்பயும் யூஸ் பண்ணுறப்ப கம்பல்சரி தோல் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஓமம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. மூணு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். லெமன் வந்து ஒரு பாதி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆஃப் பண்ணிடலாம். புதினா தழை வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. லெமன் வந்து ஒரு அஞ்சு ட்ராப் வந்து பிழிஞ்சு விட்ருக்கேன். நீங்கள் லெமன் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட பிழிஞ்சுட்டுக்கலாம். சூப்பரான இஞ்சி டீ ரெடி. மட்டனு, மீன் இப்படி எல்லாம் ஹெவியாக சாப்பிட்றப்ப நல்லா வாஷ் அவுட் பண்ணிடும் இந்த ஒரு டீ, இஞ்சி டீ. செமையாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதை இப்போ குடிச்சு பார்க்கலாம். இஞ்சி டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த சில்னஸ்க்கு வந்து இருமல் வர்றப்ப நல்லா மிளகு பவுட்ரு பண்ணிட்டு தேன் வந்து சுத்தமான தேனில் வந்து கலந்து சாப்பிடுங்க, இருமல் வந்து சரியாகும். அப்புறம் முகத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உதட்டுக்கு முகத்துக்கெல்லாம் இந்த இந்த பனிக்கு குளிருக்கு வந்து வெடிப்பு வரும். அதனால் இது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப ஃபேஸ் வந்து நல்லா இருக்கும். மொட்டை மாடி கார்டன் இது. சரி, இன்னைக்கு இங்கே வந்து டீ குடிக்கலாம். இங்கே பறவைகளும் பாம்பும் தான் வந்து ஸ்டே பண்ணும். சரி, இன்னைக்கு அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி நம்ம வந்துடலாம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக டீ குடிக்கலாம். இந்த குளிருக்கு வந்து நல்லா இருக்கும் இஞ்சி டீ குடிக்கிறதுக்கு. இப்போ வந்து குடிச்சு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. தொண்டைக்கு வந்து அப்படியே இதமாக இருக்குது. இந்த இஞ்சி ஓமம் இதெல்லாம் கலக்கிறப்ப அப்படியே தொண்டைக்கு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அது நல்ல சுட சுட குடிங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.